Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, முக்கியமான செய்தி கவனமாக கேட்டுக்கொள். உன் வாழ்க்கையில் மிகவும் முக்கியமான திருப்பம் ஒன் ஒன்று இன்று மாலை ஏற்பட போகிறது. அதை உன்னிடத்தில் சொல்லி உன்னை தயார்படுத்த வந்தேன். சாயப்பா, இத்தனை நாட்கள் எத்தனையோ பிரச்சனை இருந்தாலும் தீராத பிரச்சனையாக உன் மனதிற்கு மிகவும் வலியை கொடுத்து கொண்டிருந்த பிரச்சனை உன் வாழ்க்கை துணையின் பிரச்சனை என்பதை நான் அறிவேன். இன்று முதல் உனக்கு அந்த பிரச்சனை இல்லாதபடி நான் செய்துவிட்டேன். நீ உன் துணையை நினைத்து கண்ணீர் வடித்து கொண்டிருக்கின்றாய். உன் துணை செய்த துரோகத்தை நினைத்து கொண்டு கண்ணீர் வடித்து வந்தாய். நாட்கள் நகர்ந்து கொண்டே இருக்கிறது. உன் வாழ்க்கை துணையிடம் எந்த ஏற்றமும் பதில் வாழ்கிறேன். இப்படிப்பட்ட நிலையை கொடுத்து சென்று உன் துணையை எத்தனை சாபங்கள் விட்டாய், எத்தனை வயிற்றெரிச்சல் பட்டாய். தனியாக வாழ்கிறாரே என்று என்னை விட்டு சென்று ஒரு வாழ்க்கையை என் வாழ்க்கை துணைக்கு அந்த வாழ்க்கை அவருக்கு இருக்கக்கூடாது என்று எத்தனை சாபமிட்டிருப்பாய். மனதார நீ சாபம் விடவில்லை என்றாலும் நீ வயிறெறிந்து விட்டு சாபம் பலிக்கும் அல்லவா? உன் வாழ்க்கை துணைக்கு இன்று இல்லை யாருக்குமே வயிறு எறிந்து ஒரு வார்த்தை சொல்லிவிடாதே. உன் வார்த்தையால் ஒருவர் பலியாகிறார்கள் என்றால் அந்த பாவம் உன்னை தானே வந்து சேரும். உன் வாழ்க்கை துணையும் உன்னை பிரிந்து சென்றாரே என்ற கவலையைத்தான் சாபம் விட்டாய். உன் வாழ்க்கை துணை உன் வாழ்க்கையை நாசம் செய்து விட்டார் என்று தான் நீயும் சாபமிட்டாய். ஆனால் அந்த சாபம் போகாது என்று நினைத்தாயா? போய்விட்டதல்லவா? உன் வாழ்க்கை துணைக்கு முடிவை கிடைத்து விட்டதல்லவா? நாளை முதல் உன் வாழ்க்கை துணையை பற்றி நீ யாரிடம் பேசுவாய்? உன் வாழ்க்கை துணையை பற்றி குறைகளை எப்படி கூறுவாய்? இருந்தால்தானே கூறுவாய். அவரே இந்த உலகத்தில் இல்லை என்றால் அந்த குறையை யாரிடத்தில் போய் சொல்வாய்? யாரை திட்டுவாய்? எங்கோ இருந்தாலும் நலமாக இருந்தால் போதும் என்ற மனம் இருந்தால் உறவுகள் மீண்டும் ஒன்று சேரும். நீ விட்ட சாபங்கள் அனைத்தும் உன் வாழ்க்கை துணையை சேரும் என்று தெரிந்தும் நீ சாபம் விட்டாய். உன் மனதளவில் சொல்லவில்லை என்றாலும் வயிறு நிறைந்தாய் அல்லவா? எப்போது என்ன செய்ய போகிறாய்? அங்கு நடந்த காரியம் என்ன தெரியுமா? காரணத்தை கேட்டு விடுகிறாயா? முடிவில் நான் சொல்கிறேன் என்ன நடந்தது என்று. வருத்தப்படாதே. நிலைகள் மாறும். கட்டாயம் நாளை உன் வாழ்க்கை மாறப்போகிறது என்பதை புரிந்து கொள். முழுமையான ஒரு மாற்றத்தை எடுத்து வந்து தான் இந்த வார்த்தையை உன்னிடத்தில் நான் கூறிக்கொண்டிருக்கின்றேன் என்பதனை புரிந்து கொள். உன் வாழ்க்கை துணையை நீ எத்தனை நேசிக்கிறாய் என்பதும் எனக்கு நன்றாக தெரியும். இப்பொழுது இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கும் போது கூட உன் மனம் எத்தனை ப பதற பதற்றம் அடைகிறது என்பதும் எனக்கு நன்றாக தெரியும். இந்த பதற்றம் உனக்கு வரட்டும் என்று தான் நினைப்பேன்.
இந்த பயம் உனக்கு கிடைக்கட்டும் என்று தான் நினைத்தேன். இந்த வருத்தம் முழுமையாக உனக்கு வரட்டும் என்று தான் ஆசைப்பட்டேன். இப்படிப்பட்ட செய்தியை உன் வாழ்க்கை துணை இருந்தால்தானே சாபம் விடுவாய். உன் உன் வாழ்க்கை துணை இருந்தால்தானே திட்டி தீர்ப்பாய். இல்லாவிட்டால் யாரை திட்டுவாய், எங்கே தேடுவாய்? அப்படிப்பட்ட சூழ்நிலைக்கு நீ தள்ளப்பட்டால் உன் மனம் மாறும் அல்லவா? அந்த மாற்றத்தை இப்பொழுது கொண்டு வா. உன் வாழ்க்கை துணை என்ன தவறு வேண்டுமானாலும் செய்திருக்கட்டும், மன்னிக்கும் மனப்பான்மை இருந்தால் வாழ்க்கை அமோகமாக இருக்கும் என்பதை புரிந்து கொள். உன் வாழ்க்கை துணைக்கு எதுவும் நடக்கவில்லை. இப்படி ஒரு மாற்றத்தை உன் மனதில் கொண்டு வர வேண்டும் என்று தான் சொன்னேன். சீக்கிரமாக மனமாற்றத்தை கொண்டு வந்து உன் வாழ்க்கை துணையை உன்னோடு சேர்த்துக்கொள். எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.